மே பதினெட்டு தமிழின படுகொலை நினைவுகளுடைய இன்று பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த அடிப்படையில் எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இறுதி யுத்தத்திலே ஒரு பாரிய இனப்படுகொலை இடம்பெற்றது. அதனை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் முகமாக இம்முறை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக பதினோரு பீடங்களிலுமே கஞ்சி காய்ச்சி வழங்கி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று கிளிநொச்சி கிளிநொச்சியில் உள்ள இன்ஜினியரிங், டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் ஆகிய பீடங்கள் இணைந்து இந்த கஞ்சி காய்ச்சி நிகழ்வினை மேற்கொண்டு எங்களுடைய படுகொலை படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே உண்மையிலே பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த படுகொலைக்கான நீதி இதுவரையில் எட்டப்படவும் இல்லை. அதற்குரிய எந்த முயற்சிகளையுமே இலங்கை அரசாங்கம் நகர்ந்ததாக தெரியவில்லை. ஆனால் இறுதி யுத்தத்திலே படுகொலை செய்யப்பட்ட ஒரு இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு நீதியான விசாரணை பொறிமுறை இங்கு நடைபெற வேண்டும். எமது இன விடுதலை நோக்கிய பயணத்திலே தொடர்ந்தும் நாம் இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு பாரிய கடப்பாட்டோடு இந்த நிகழ்வினை இப்பொழுது ஆரம்பித்து வைக்கின்றோம். நன்றி.